வீடியோ,ஆடியோ டப்பிங் மற்றும் நவீன வகை போட்காஸ்ட் ஸ்டுடியோ உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்ட பாசிபிள் ஸ்டுடியோவை பிரபல நடிகர் ரியோ திறந்து வைத்தார். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது. முன்னணி ஐடி மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கோவையில் துவங்கப்பட்டு வரும் நிலையில், தற்போது திரைப்படம் மற்றும் அது தொடர்பான ஊடக தொழில்நுட்ப ஸ்டுடியோக்களும் புதிதாக துவங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பாசிபிள் ஸ்டுடியோ புதிய வீடியோ,ஆடியோ தொழில்நுட்பம் தொடர்பாக துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் பிரபல நடிகர் ரியோ கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
Yes, I'm also very happy brother. ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஜே ஹண்ட்னு ஒரு ஈவெண்ட்ல தான் மீட் பண்ணோம். அதுலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இப்போ நிறைய சேனல்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஆங்கரா, ஆர்டிஸ்டா அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டு வருஷம் கழிச்சு ஒரு பாசிபிள் ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேலண்ட் மேனேஜ்மெண்ட் ஹப் வந்து கோயம்புத்தூர்ல அகைன் பிரபு பிரதர் கிரியேட் பண்றாரு. ஸோ அதுக்கும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது I'm very much happy. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாசிபிள் ஸ்டுடியோஸ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் இங்க வந்து பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோ அண்ட் அது இல்லாமல் dubbing studio plus music production studios இது எல்லாமே இங்கே அவைலபிள் இருந்தது. நல்ல குவாலிட்டியில் இருந்தது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஸோ கோயம்புத்தூர்ல வந்து டப்பிங் ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த மாதிரி பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோஸ்லாம் வேணும்னா please contact Possible Studios.
பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ண?
I mean same like அங்க இருக்க மாதிரியே இங்கேயும் நல்ல குவாலிட்டியோட இருந்தது. சென்னையில் இங்கே கோயம்புத்தூர்ல ஷூட் பண்ணும்போது சப்போஸ் சம் அர்ஜென்ட்டா ஏதாவது டப் பண்ணி அனுப்பணும், அந்த டைம்ல வந்து இங்க ஸ்டுடியோஸ் நிறைய தேடுவோம். இருக்கு, கோயம்புத்தூர்ல நிறைய இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா எனக்கு ஃபீல் ஆச்சு. ஐ மீன் கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல செட்டப்ல ஒரு ஒரு ஸ்டுடியோ பார்த்த ஃபீல் இருந்தது.
சினிமாவுடைய ஆரம்பம் கோயம்புத்தூர், அந்த ஒரு பேஸ் வந்து.
யா, அந்த நாலேஜ் எல்லாம் இருக்கு. நான் பக்கத்துல ஈரோடு தானே நான்.